Hi guys, good morning எல்லாருக்கும். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, surf ஃபிஷிங், அதாவது கடற்கரை ஓரத்துலேருந்து தூண்டில் போடுறதுக்கு எப்படி முள் கட்டுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத காமிக்கிறேன், பாருங்கள். தூண்டில் கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 mm மோனோ லைனு, அதான் கொஞ்சம் திக்காக இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு 30 mm 0.30, இது 0.50, இது அதோட கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். இது வந்து முள் கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு lock, swivel with snap coastal lock. இது வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம பிரைடில் மாட்டுறதுக்காக. இதை வந்து எதுக்கு இது போடுறோன்னா, ஈஸியாக டிட்டாச் பண்ணிக்கலாம், கழட்டி மாட்டிக்கலாம் நம்ம முள்ளெல்லாம் தனியாக. ஸோ இது ஒன்று தேவை. சின்ன மீன் பிடிக்கிறதுக்காக 18ஆம் நம்பர் சைஸ் முள், லுக்கானாவோட ரவுண்ட் பெண்ட் ஹுக்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறது கடலோரத்தில். ஸோ 18 சைஸ். இந்த கிழங்கா மீன், காரப்பொடி, பாறைக்குட்டி இதெல்லாம் வந்து இந்த மீனில் ஈஸியாக டார்கெட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெயிட்டு, ஈயக்குண்டு. ஐடியலாக ஒரு 100 கிராம்ஸ் கரெக்டாக இருக்கும். என்கிட்ட இப்போ கரண்ட்டாக ஸ்டாக் இல்லை, 60 கிராம்ஸ் தான் இருக்குது. 100 கிராம்ஸ் வந்து ஒரு குண்டு போட்டால் போதும். 60 கிராம்ஸ்னால் ஒரு 2 குண்டு போடணும். அதுக்கப்புறம் தேவையான விஷயம் வந்து ஒரு ப்ளையரோ இல்லை ஒரு கட்டரோ, நெயில் கட்டர். எதுக்குன்னா இந்த லைனெல்லாம் கட் பண்ணுறதுக்கு. இந்த விஷயம்லாம் தான் கைஸ் தேவை. ஸோ இது இருந்தால் நம்ம வந்து அரியை கட்டிடலாம். நெக்ஸ்ட் அது எப்படி கட்டுறதுன்ற வீடியோ போடுறேன். ஸோ கைஸ், இதுதான் surf ஃபிஷிங் ரிக்கு. அது ஒரு சின்ன டயக்ராமாக வரைஞ்சிருக்கேன், உங்களுக்கு புரியுதா பாருங்கள். ஸோ இப்போ ஒரு 10 ஃபீட் ராடு வச்சுருக்கீங்கன்னா, இதுதான் மெயின் லீடர் லைன். இதை வந்து ஒரு 10 ஃபீட்டுக்கு கட் பண்ணிங்க. அதாவது இந்த 50 mm லைன் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு 10 ஃபீட் கட் பண்ணிக்கிங்க. அப்புறம் இதுதான் அந்த let wait நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 100 கிராம்ஸ் let wait இங்கே தான் அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் லாக் வித் ஸ்னாப், அது வந்து இங்கே அட்டாச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த முள், இது 5 முள், 1 2 3 4 5 முள், 5 முள் இங்கே கட்ட போகிறோம். இந்த குறுக்க குறுக்க வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த 0.30 mm லைன். ஸோ இதை வந்து இந்த குறுக்கில் இப்படி கட்ட போகிறோம். இதுதான் கைஸ் ரிக்கோட செட்டப்பு. இதை எப்படி கட்டுறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ கைஸ், இது எவ்வளோ லென்த் இருக்குன்னு பார்த்து லைட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிங்க. ஏன்னா இங்கே ஒரு லூப் போட போகிறோம். ஸோ கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு ஸோ திரும்ப அதே லூப் தான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த லூப் தான் நான் மறுபடியும் இங்கே போட போகிறேன். ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு லூப் க்ரியேட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த எண்டை வந்து எடுத்து இதில் 2 வாட்டி இன்சர்ட் பண்ணணும். ஒரு வாட்டி, 2 வாட்டி பண்ணிவிட்டு இதை ஜஸ்ட் டைட் பண்ணால் போதும். டைட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜையும் வந்து டைட் பண்ணிங்க. ஸோ ரெண்டு சைடும் டைட் பண்ணியாச்சு. இப்போது இதை நம்ம எடுத்து இங்கே மாட்டிடுறோம். புரிஞ்சுதா? அவ்வளோதான். இது நார்மலாக எல்லா <clears throat> எந்த கிடைக்கும், மளிகை கடையிலலாம் கிடைக்கும். இது சூப்பர் மார்க்கெட் அங்கெல்லாம் கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு ஹூக் தான், அந்த கீ செயின் மாட்டுற ஹூக் தான். அதை வந்து வாங்கி இந்த மாதிரி செவுத்துல ஓட்டிட்டா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணி டைட்டாக கட்டிவிடுங்க. கட்டிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த 30 mm 50 mm கட்டியாச்சு, தான் மெயின் லைனு. இப்போ வந்து 30 mm. இப்போ நம்ம எத்தனை முள் கட்ட போகிறோமோ அத்தனை பீஸ். 1.5 அடி சொன்னேன்ல, 1.5 ஃபீட் வைக்க சொன்னேன். ஸோ 1.5 அடினா ஆவரேஜாக என் கையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு முழம் வரும் என் கை லென்த்துக்கு. ஸோ இந்த அளவுக்கு வச்சு பார்த்துங்க, இந்த அளவுக்கு இந்த லெவல் லென்த்து வச்சு இதை கட் பண்ணிங்க. ஸோ பார்த்துக்கோங்க. திரும்பியும் இது அதே மாதிரி ஒரு லூப்பு இங்கே க்ரியேட் பண்ணணும். ஸோ இது இப்படி மடித்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அதே தான், ஜஸ்ட் ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு வாட்டி இன்சர்ட்டு, ரெண்டு வாட்டி இன்சர்ட், ரெண்டு வாட்டி உள்ள விட்டு எடுத்து இதை டைட் பண்ண வேண்டியதான். ஸோ டைட் பண்ணிட்டீங்களா? முடிஞ்சது. இப்போ என்ன பண்ணணுன்னா, இந்த எக்ஸஸ்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ட்ரிம் பண்ணிவிடுங்க. ஸோ இது மாதிரி கட்டுரை வச்சு கிட்ட வச்சு அவ்வளோதான். ட்ரிம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல தான் நம்ம வெயிட் போட போகிறோம். எப்போவுமே வெயிட் போடுற இடத்துக்கு பக்கத்துலேயே போடலாம் இதை. ஏன்னா வெயிட் இங்கே நிற்கும், அதை தாண்டி இங்கே இறை வந்து நல்லா ஃப்ரீயாக வந்து மூவ் ஆச்சுன்னா ஃபிஷ் வந்து எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எப்போவுமே இந்த கீழ் இறைய கீழ் முள்ள தான் நிறைய வாட்டி மீன் எடுக்கும். ஏன்னா இந்த surf ஓரத்தில் இருக்க மீனுங்க எப்படி பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ஏரியா தான் வந்து எடுத்து சாப்பிடும். மேலே ஃப்ளோட் பண்ணுற ஏரியாவோட தரையில் எந்த ஏரியா இருக்கோ அதை தான் எடுத்து சாப்பிடும்.
ஸோ அந்த லூப்பை இது மாதிரி உள்ளே விட்டு இப்படி ஒரு வாட்டி டைட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் இப்படி போட்டு ஜஸ்ட் ஒரு முடி போடுற மாதிரி தான். இது ஒரு சைடு. அதே மாதிரி ரைட் சைடில் பண்ண மாதிரி லெஃப்ட் சைடில் இப்படி ஒரு சைடு இப்படி டைட் பண்ணிங்க. இந்த மாதிரி ரெண்டு வாட்டி பண்ணணும் கைஸ். மறுபடியும் இது ஒரு வாட்டி, மறுபடியும் இந்த சைடில் போட்டு இப்படி ஒரு வாட்டி. இது எதுக்காக நம்ம இப்படி போடுறோன்னா, இந்த நூல் வந்து இந்த சைடு இந்த சைடு நகராமல் இருக்கிறதுக்கு டைட்டாக பிடிச்சிக்கும். ரெண்டு வாட்டி போட்டிங்கன்னா, ஒரு வாட்டி போட்டிங்கன்னா ஸ்லாக் இருக்கும், இது அப்படியே மூவ் ஆகும். இதை நீங்கள் போட்டு எந்த அளவுக்கு டைட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு இதே மாதிரி இந்த எக்ஸஸை இப்படி ட்ரிம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இப்போது மெயினான விஷயம் முள். ஸோ 18 சைஸ் முள் எடுத்திருக்கேன். இதை எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். முள்ளை இந்த ரெண்டு ஃபிங்கரில் இப்படி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இந்த லைன் எடுத்து இப்படி வச்சுட்டு ஜஸ்ட்டு இந்த சைடு பார்த்துக்கோங்க நல்லா. இப்படி வச்சுட்டு இதை பிடிச்சிங்க, இந்த லைனோட சேர்த்து பிடிச்சிட்டுங்க. லைட்டாக இப்படி ஒரு மடிச்சுட்டு அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணணும். ஒரு வாட்டி ட்விஸ்ட் பண்ணியாச்சு, ரெண்டு வாட்டி ட்விஸ்ட் பண்ணியாச்சு. அதை ட்விஸ்ட் பண்ணும் போதே நீங்கள் இந்த ரெண்டு விரலில் பிஞ்ச் பண்ணி பிடிச்சிங்க. பிஞ்ச் பண்ணி பிடிச்சிக்கிங்க. இப்படி பிடிச்சிங்க, அப்போ தான் வந்து நழுவாமல் இருக்கும். அப்புறம் இந்த சைடு இருக்கு இல்லையா, இதை இந்த லூப் க்ரியேட் பண்ணோம்ல, இந்த ஹோலில் இதை விட்டு இப்படி இழுக்கணும். ஸோ அதை வச்சு நான் என் பல்லில் கடித்து இப்படி இழுத்துருவேன். ஸோ சிலருக்கு பல்லுலாம் வீக்காக இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்க அந்த ப்ளையர்லேயே வச்சு டைட் பண்ணி இழுத்துங்க. அவ்வளோதான். இழுத்தாச்சா? அவ்வளோதான், ஆல் செட். ஹூக் வந்து இப்படி ஸ்டடியாக நிற்கணும், அதான் மெயினான விஷயம். நீங்கள் வேறு நாட்டெலாம் போட்டிங்கன்னா ஹூக் அப்படி இப்படி கிராஸ் ஆகலாம் இருக்கும். இதில் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து அழகாக நிற்கும். அதே மாதிரி இந்த எக்ஸஸை கட் பண்ண வேண்டியது தான். கட் பண்ணிட்டீங்களா? ஸோ ஒரு முள் கட்டியாச்சு. ரெண்டாவது முள் கட்டுறதுக்கும் அதே தான் சேம். அந்த 30 mm லைனை ஒரு முழம் நீட்டு, என் கை முழம் நீட்டுக்கு எடுத்துக்கிறேன். உங்கள் கை எந்த அளவுக்கு நீட்டு இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கங்க. ஷார்ட்டாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்துங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வச்சுட்டு இதை கட் பண்ண வேண்டியது தான்.
கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே மாதிரி லூப்பு மடிக்கிறோம், இப்படி ட்விஸ்ட் பண்ணுறோம், ஒரு வாட்டி இன்சர்ட் பண்ணுறோம், ரெண்டாவது வாட்டி இன்சர்ட் பண்ணுறோம், இதை டைட் பண்ணுறோம். அவ்வளோதான். டைட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸஸை வந்து இப்படி கட் பண்ணுறோம். அவ்வளோதான். பண்ணிவிட்டு இது எவ்வளோ லென்த்தில் இருக்குதுன்னு பார்க்கணும் கைஸ். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இங்கே கட்டிட்டோம், இது வந்து இவ்வளோ தூரம் வருது இல்லையா? இவ்வளோ தூரம் வந்ததுன்னா நம்ம வந்து இந்த இடத்துல நெக்ஸ்ட்டு வந்து இந்த லைன் அங்கே கட்டிட்டோம்னா இந்த ரெண்டு இதுவும் ஒரு ஒன்றோட ஒன்று சிக்காகிடும் கடலில் போடும்போது. ஸோ அதனால் இதிலேருந்து ஒரு 2 இன்ச்சு தள்ளிக்குங்க, 2 or 3 inches தள்ளி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல இந்த லூப் இப்படி ஜஸ்ட்டு வச்சுட்டு இந்த கீழே இருந்து எடுத்து இது வழியாக உள்ளே விட்டு இப்படி இழுத்துங்க. புரியுதா? ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட்டு உள்ளே விட்டு லூப் இழுக்க வேண்டியது தான். இழுத்துட்டு இதை டைட் பண்ணணும். ஒரு வாட்டி டைட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு நாட், சாதா நாட் தான். 1 2, ரைட் சைடில் ஒரு வாட்டி, லெஃப்ட் சைடில் ஒரு வாட்டி, திரும்பி அதே மாதிரி ரைட் சைடில் ஒரு வாட்டி, லெஃப்ட் சைடில் ஒரு வாட்டி. அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட்டு முள் கட்ட வேண்டியது தான். ஸோ அதே மாதிரி ஒரு முள் எடுத்து இப்படி கையில் பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இப்படி உல்ட்டாவாக பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இந்த லைனை இவ்வளோ தூரம் ஒரு 1.5 இன்ச்சு வெளியே விட்டுட்டு இது ஒரே லைனில் நிற்கிற மாதிரி வச்சுட்டு இதை அப்படி மடித்து, மடிக்கும் போதே இந்த ரெண்டு விரலை நான் பிடிச்சிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி பிஞ்ச் பண்ணி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு 1 2 ரெண்டு வாட்டி போட்டதுக்கப்புறம் இதை மேலே எடுத்து, இது பிஞ்சிங்லேயே தான் இருக்கணும், விடக்கூடாது. இந்த ஹோல் வழியாக அப்படி உள்ளே விடணும். விட்டுட்டு நான் பல்லால் கடித்து இந்த லைனை இப்படி இழுக்கணும். இந்த சைடில் பல்லில் கடிச்சிட்டு இந்த சைடில் இந்த லைனை இழுத்தீங்கன்னா டைட் ஆகிடும். பார்த்து உஷாராக கட்டுங்க. கையில் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இழுக்கிறேன்னு சொல்லிட்டு வாயில் உதடுறதெல்லாம் மாட்டிக்க போகிறீங்க. முள் நம்ம வாயிலே மாட்டிச்சுன்னா கஷ்டம் எடுக்கிறதுக்கு. ஸோ உஷாராக எடுங்க. ஸோ இது மாதிரி டைட் பண்ணிக்கிட்டீங்க, வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த எக்ஸஸை இப்படியே ட்ரிம் பண்ணிவிடுங்க.
ஸோ கைஸ், தியரிட்டிக்கலாக எப்படி கட்டுறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ ப்ராக்டிக்கலாக எப்படி கட்டுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு 50 mm லைன் இது இப்படி எடுத்து இப்படி வச்சு இப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கங்க. இங்கே ஒரு லூப் ரெண்டு வாட்டி உள்ளே விட்டு எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இதை டைட் பண்ணிங்க. டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடையில் விற்கும் பாருங்கள், இதை வாங்கி உங்கள் வீட்டு வாலில் ஒட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு. ஸோ நான் வந்து ஒரு 10 ஃபீட் கேப் விட்டு இந்த மாதிரி கட்டியிருக்கேன். ஸோ அங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு இடத்துல கட்டியிருக்கேன். இது எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இப்போ வந்து அந்த கட்டரை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ கைஸ், 5 முள்ளும் கட்டிட்டேன். பாருங்கள், 1 2 3 4 5 முள் கட்டியாச்சு. முள்ளெல்லாம் கட்டி முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸஸ்லாம் இருந்ததுன்னா ட்ரிம் பண்ணிவிடுங்க. ட்ரிம் பண்ணிவிட்டு இதை இப்படி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணி இந்த சைடில் இந்த லாக்கை அட்டாச் பண்ணணும். இந்த லாக்கில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ரிங்கு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இந்த லூப் எடுத்து நல்லா பாருங்கள், இதை மடித்து இந்த லாக்கில் இப்படி உள்ளே விட்டால் போதும். உள்ளே விட்டு கீழே இருந்து இந்த லாக்கை மேல் பக்கமாக எடுக்கணும். எடுத்துட்டிங்கன்னா அது செட் ஆகிடும். இப்படி டைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? தெரியுதா? சிம்பிள் தான். இந்த மாதிரி செட் ஆகிடும். ஸோ ஒன் சைடு வந்து நம்ம லாக் போட்டோம். இன்னொரு சைடு என்ன சொன்னோன்னா வெயிட் போடணும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த சைடு இதை எடுத்து வெயிட்டு, இந்த வெயிட்டை அதே தான் சேம் இந்த லூப்பை இதுக்குள்ளே விடணும். நல்லா மடித்து டைட் பண்ணிங்க. இது உள்ளே விட்டு இதை அப்படியே இந்த கேப் வழியாக இப்படி எடுத்துட்டிங்கன்னா போதும். எடுத்து இப்படி டைட் பண்ணிங்க.
ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ என்னடா இவன் 60 கிராம் போடுறான், 100 கிராம் சொல்லிட்டு 60 கிராம் போடுறான்னு நினைக்காதீங்க. 100 கிராம் ஸ்டாக் இல்லை என்கிட்ட, 60 கிராம் இருக்கிறனால டெமோக்காக நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதே நீங்கள் 2 கூட போட்டுக்கலாம். 2 போட்டிங்கன்னா ஓகே, இல்லைனா ஒரே குண்டு 100 கிராம்ஸ் போட்டாலும் சூப்பர். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் இதை எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஃபோம் போர்ட்ஸ் கிடைக்கும், அந்த செப்பல் கடையிலலாம் இருக்கும் இது. ஸோ அந்த மாதிரி ஃபோம் போர்டை எடுத்து ஆக்சுவலாக நம்ம செப்பல்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுற ஃபோம் தான் இது. அதை எடுத்து இந்த மாதிரி வச்சு இப்படியே நீங்கள் சுற்றி வச்சுக்க வேண்டியது தான். சுற்றி இந்த முள் வரும்போது முள்ளையும், அதாவது இந்த சைடு லைனையும் மெயின் லைனையும் இப்படி சேர்த்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு, இப்படி சேர்த்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அப்படியே சுற்றுங்க. சுற்றி இந்த ஃபோம் போர்டில் இந்த முள்ளை இப்படி சொருகிடுங்க, அவ்வளோதான். ஸோ 1 by 1 first முள் இங்கே சொருகிறேன்னா ரெண்டாவது இங்கே, மூணாவது இங்கே, நாலாவது இங்கே, அப்படியே கேப் விட்டு சொருகிட்டே வந்துடுவேன். நம்ம எடுக்கும் போதும் சிக்கு இல்லாமல் அழகாக வந்து இந்த ரிக்கை ஈஸியாக காட்டிடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஐடியா யூஸ் பண்ணுறது. இப்போ பார்த்துங்க, ரெண்டாவது முள் இங்கே போட்டேன், மூணாவது முள் இங்கே போட போகிறேன். எல்லாம் சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தான். நீங்கள் பண்ண பண்ண ப்ராக்டிஸில் இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் கற்றுட்டு நிறைய விஷயம் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் வேறு எதனா டெக்னிக்ஸ் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா கைஸ்? அவ்வளோதான். 5 முள் வச்சு கரை தூண்டிலுக்கு தூண்டில் கட்டியாச்சு, கரையிலேருந்து, கடல் கரையிலேருந்து போடுறதுக்கு. ஸோ இதை போயிட்டு எடுக்கும் போது அப்படியே ஜஸ்ட்டு ஒரு ஒரு முள்ளாக அப்படியே எந்த சைட்லேருந்து சுற்றணுமோ அந்த சைட்லேருந்து ஆப்போசிட்டில் அப்படியே உருகிட்டே வந்தால் இது வெளியே வந்துடும். இந்த இடத்த தான் நம்ம வந்து நம்ம பிரைடில் வந்து கனெக்ட் பண்ணுவோம். அது எப்படி பண்ணுவோன்னா, இந்த லாக் வந்து ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும், சேஃப்டி பின் மாதிரி தான் அப்படி ரிலீஸ் ஆகிடும். அந்த கேப்பில் பிரைட் லைனாக இதே மாதிரி ஒரு கோடா முடி போட்டு மாட்டி நீங்கள் லாக் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ ஃபிஷிங் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் எடுத்து இந்த ரிக்கை இந்த மாதிரி சுற்றி அழகாக உங்களோட பேக்கில் வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு 4-5 ரிக்கு செட் பண்ணிக்கங்க கைஸ் எப்போவுமே. இப்போ வந்து 18 முள்ளில் கட்டியிருக்கேன். இது வந்து சின்ன மீனுக்காக. ஸோ இதை விட நீங்கள் பெரிய மீன் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 17, 16, 15, 14 இந்த மாதிரி பெரிய பெரிய முள்ளை ஒரு 2-3 ரிக்கு வந்து கட் பண்ணி கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சடனாக போயிட்டு பெரிய மீன் அடிக்குது, சின்ன முள்ளை வந்து அறுத்துட்டு போயிடுது இல்லை நிமித்திட்டு போயிடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வேறு பெரிய சைஸ் ஹூக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு ஃபிஷ்ஷை வந்து டார்கெட் பண்ணி பிடிக்கலாம். Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் வந்து சப்ஸ்கிரைபோ லைக்கோ பண்ண மாட்டீங்க. எல்லோரும் கண்டிப்பாக பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நம்மளையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் இது தான், ஓரளவுக்கு எல்லா ப்ராடக்ட்ஸும் வச்சுருக்கோம். தேவையான பொருட்களை நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் கேட்லாக் வச்சுருக்கோம். அந்த கேட்லாக் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் நம்ம வந்து கொரியர் பண்ணி விட்டுடலாம் கைஸ். அவ்வளோதான் கைஸ். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.